நிறையா நாம் சிந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஜீவசகோத்தன் அவர்கள் வணக்கம் வணக்கம் நேற்றைய அரசியல் விவாதத்துல உங்களுக்கும் அதிமுகவை சார்ந்த சேலம் மணியன் என்பவருக்கும் இடையேயான விவாதம் காரசான விவாதம் அது பார்க்க முடிஞ்சது அதுல குறிப்பாக ஒரு அதிமுக காரராக இருந்து கொண்டு எப்படி பெரியாரை ஈவேரா என்று சொல்கிறார் அப்படின்ற கேள்வியை நீங்க எழுப்பினீங்க அதற்கு அவர் சரியான பதில் அவர் கொடுக்கல கொடுக்க முடியல அதிமுகவினர் ஏன் பெரிய ஈரான சொல்லக்கூடாதன்ற ஒரு பார்வை இருக்குல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி அதிமுக அப்படிங்கிறது திமுக இருந்து பிரிந்த கட்சி அண்ணாவிடம் இருந்து பிரிந்த கட்சி அல்ல பெரியாரிடம் இருந்து பிரிந்த கட்சி திமுக அதிமுக மதிமுக மூணு பேருக்குமே தலைவர் பெரியார் தான் இதை யாருமே மறுக்க மாட்டாங்க அவங்க லெட்டர் பேர்ல இன்னும் பெரியார் அண்ணாலாம் இருக்கிறாங்க பெரியார் அண்ணா மூணு கட்சிக்குமே பொதுவான தலைவர்கள் யாரு பெரியார் அண்ணா திமுக கூடுதலா கலைஞரை ஏற்றுக்குவாங்க அதிமுக கலைஞர் எடுத்துக்க மாட்டாங்க அந்த இடத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டுக்குவாங்க ஆனா பெரியார்ல இருந்துதான் தொடக்கம் இல்ல பெரியார வந்து ஈவேரா என்று சொல்வது பல பேர் கேட்கிறாங்க அதான ஒரு பேரு பாலாஜியா பாலாஜின்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவான் பேரை சொல்றது ஒரு தப்பா அப்படின்னு இது மேலட்டும் பார்த்தா ரொம்ப சரியான கேள்வியா இருக்கும் டேங்கப்பா பேர சொன்னது ஏன்பா இவ்வளவு குதிக்கிறா இன்னும் கூட நல்ல பேரு வலதுசாரிகள் கேட்கிறாங்க எங்களுடைய விருப்பம்ன்றார் அவரு இல்ல அதான் சொல்றேன் பல வலதுசாரிகள் என் கமெண்ட்ல இதெல்லாம் வந்து அப்பா அவன் பேரு ஜீவாதானே ஜீவான்னு சொல்லக்கூடாதா ஓ பெரியாருன்னு தான் சொல்லணுமா அவருக்கு அவங்க அம்மா அப்பாவை வச்சு பேர் ராமசாமி தானே அப்படின்னு சரி அவருக்கு பெண்கள் மாநாடுலாம் கூடி ஏன் பெரியாருன்னு பேர் கொடுத்தாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள்லாம் சேர்ந்து அவருக்கு அந்த பேரை கொடுக்குறாங்க அதில் என்ன மாதிரியான பெண்கள் ஐயா மறைமுழு அடிக்கலாருடைய பேத்தி அதில் இருக்கிறாங்க மகள் இருக்கிறாங்க மிராண்டான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி பெண்கள் இருக்கிறாங்க மீனாம்பால் சிவராஜ் பட்டியல் சமுதாய மக்களுக்காக அன்னைக்கே குரல் கொடுத்து அவங்கள உரிமைகளுக்காக போராடியவர் மீனாம்பாள் அந்த காலத்திலேயே இங்கிலீஷ்ல இருந்து எல்லாம் நல்லா பேசுவாங்க ஆதி மக்கள்ல இருந்து பெண் உரிமைக்காக பாடுபட்டோம் இப்பேற்பட்ட அறிவு ஜீவி அறிவுஜீவி பெண்ணு பெண்ணி பெண்கள் அந்த பெண்கள்லாம் பெரியாருக்கு பெரியாருன்னு பட்டம் கொடுத்த அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பெண்கள்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க சும்மா தட்டி தூக்குற ஆட்கள் அவங்க அந்த பெண்கள்லாம் அவங்களோட இங்கிலீஷ் நாலேஜ் அரசியல் அறிவு அரசியல் உணர்வு முதலமைச்சர் ராஜாஜி வீட்ட முற்றுகையிட்ட பெண்களுங்க அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு ஏன் அதாவது ஈவே ராமசாமி நாய்க்கர்ல இருந்து நாய்க்கருங்கிற பட்டம் போகுது ஜாதி பேரை எடுக்கணும்னு பெரியார் சுயமரியா திருமணம் போட்டு சவுந்தரபாண்டிய நாடார் ராமச்சந்திரன் சேர்வை போன்றவர்கள் இனிமேல் எங்களை சவுந்தரபாண்டிய நாடார் என்று அழைக்க கூடாது ராமச்சந்திர சேர்வை என்று அழைக்க கூடாது ராமச்சந்திரனார் சவுந்தர பாண்டியனார் நம்ம நம்முடைய அடையாளம் நம்ம தமிழர் தான் சாதி கிடையாது அதுக்கு செங்கல்பட்டு சுயமுறையா மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பெரியார் கொண்டு வரார் பெரியாருக்கு அதுக்கு முன்னாடியே நாய்க்கீர் பட்டம் போயிருது அவரே குடியரசு எழுதும் போது ஈவேரா ராமசாமி மட்டும் தான் எழுதுறாரு பட்டம் கொஞ்சம் கொஞ்சமா போயிருது அவருக்கு இப்படி பேருக்கு பின்னாடி இந்த சாதி பட்டத்தை எடுத்து மற்றவர்களையும் எடுக்க வைத்து இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டில் யாருக்கும் சாதி பேர் கிடையாது கவுண்டரு உடையாறு படையாச்சின்னு இருந்தாலும் யாருக்குமே பெரிய லெவலில் பிரபலமானங்களும் கிடையாது அப்படி ஒரு வரலாற்று சாதனை நிறுத்திய தந்தை பெரியாருக்கு அவருடைய சாதனைகள் பார்த்து இவர் ஒரு ஒரு பெரியார் பட்டத்தை இந்த பேர் யாருக்கு உறுத்துது சாதியவாதிகளுக்கு சனாதனவாதிகளுக்கு ஆணாதிக்கவாதிகளுக்கு எரிச்சலா இருக்கு அதிமுகவில் பொதுவாக யுவரான பயன்படுத்த மாட்டாங்களா எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் பயன்படுத்த மாட்டாங்களே காளிமுத்து பயன்படுத்துவாரா பன்ட்டு ராமச்சந்திரன் பயன்படுத்தினாரா ஆரம்பீரப்பன் பயன்படுத்தினாரா கே ஏ கிருஷ்ணசாமி பயன்படுத்தினாரா கே ஏ மதியலகன் பயன்படுத்தினாரா எம்ஜிஆர் பயன்படுத்தினாரா ஜெயலலிதா பயன்படுத்த ஒரு உதாரண காமி சொல்லுங்க எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பெரியார வந்து இன்று ஈவேரா பிறந்த நாளுக்கு செல்வி முதலமைச்சர் ஜெயலலிதா மாலை செய்தி வந்திருக்கான்னு சொல்லுங்க தந்தை பெரியார் தான் உங்களுக்கு யார் விஜயாந்த் கட்சியில இருந்து ஈவேரான்னு சொல்லுவாங்களா விஜயான்னு சொல்லிருக்காரா ஈவேரான்னு அவர் வந்து பெரியார் படத்தையும் சாமி படத்தையும் ஒன்னா வச்சு ரெண்டையும் ஒன்றாக பார்க்கிறேன் அவரும் ஒரு கடவுள் தான் அவரும் நல்ல அவரு இந்த சமுதாயத்துக்காக அப்படின்னு அவர் அவருடைய புரிதல்ல அவரு அவரும் பெரியாருனார் பெரியார ஈவேரான்னு சொன்னது இல்லையே பெரியார ஈவேரான்னு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் சொல்வாரா யாருமே சொன்னது கிடையாது பாஜகவினர் வலதுசாரின் அதிரி பாஜகவிலேயே நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களும் பெரியாருன்னு தான் சொல்லுவாங்க வானதி சீனிவாசன் போன்றவர்களும் பெரியார் தான் சொல்லுவாங்க ஏன் அண்ணாமலை கூட பெரியாருந்தான் சொல்றாரு எனக்கு தெரிஞ்சு ஈவேரான்னு வேறான்னு பயன்படுத்துவதில்லை அப்படியே ரொம்ப ரிஜிடான ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் காரர்களா தங்களை ஈவேரா அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியமான ஈவேரா தான் சொல்லுவேன் இஷ்டங்கிட்டு அவர் கேக்குறாரு ராஜாஜி நீ மூதரீங்கன்னு சொல்லுவீங்களான்னு கேக்குறாரு ஒரு அதிமுக காரருக்கு பெரியார வந்து குறைத்து ஈவேரா பெரியாருங்கிற பட்டத்தை சொல்ல உன் மனசுக்கு வரமாட்டேங்குது ராஜாஜிக்கு மூதரீங்கர்னு சொல்லணுமா இவர் அதிமுக காரணம் இல்ல ஆர் எஸ் எஸ் கடந்த காலங்களில் புகழ்ந்து கூற்று சொன்னார்ல அதிமுக கூட்டணியின் போது அவர் பாஜக வந்து எப்படி திமுக பாஜக கூட்டணி வைக்கும் போகும்போது கலைஞர் சில விஷயங்களை சொன்னார் அது உண்மைதான் அதான் கூட்டணி வச்சிருக்காங்களே பாஜகவோட கூட்டணி வைப்பது என்பது வேறங்க அது நமக்கு உடன்பாடு இருக்கு இல்லைங்கிறத விடுங்க அதெல்லாம் வரலாற்றில் நடந்த நிகழ்வு திமுக பாஜக கூட்டணி வச்சாங்க முத முத பாஜகவுடன் கூட்டணி வச்சது ஜெயலலிதா அமையாரு ஆட்சியை கவுத்து விட்டாங்க வாஜ்பாயை திமுக கலைஞரோட கூட்டணி வச்சு அவங்க அஞ்சு வருஷம் அமைச்சரவைலாம் இருந்தாங்க இது இது நடந்து முடிஞ்சு போச்சு கூட்டணி வச்சது உண்மைதான் ஆனால் கூட்டணி வச்சாலும் கடிவாளம் போட்டாங்க குறைந்தபட்ச காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் வச்சுருந்தாங்க பாபு மசூதி பேசக்கூடாது காமன் சிவில் கோடு பேசக்கூடாது இந்த மாதிரி பல்வேறு நிபந்தனைகளுடன் வச்சாங்க அந்த கடிவாளத்தோடு தான் வாஜ்பாய் ஆட்சி செஞ்சார் இப்போ இதை நம்ம ஆதரிக்கிறோமான்னு கேட்டால் நமக்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை ஒருபோதும் ஆதரிக்கலை இது நடந்த நிகழ்வு தான் அவர் சொன்னது வந்து பொய் கிடையாது நம்ம என்ன கேட்குறோம் இப்போ நீங்க பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கீங்க நீங்க அதிமுக வர்றீங்க ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் காரனாவே பேசுறீங்களே நான் அதான் கேட்கிறேன் வந்து கலைஞரும் சரி யாரும் சரி பாஜகவோட கூட்டணி வைக்கும் போது ஒவ்வொரு இந்துத்துவாவா இருக்கணும் முஸ்லீம்களை இது பண்ணணும் பெரியாரை வேறான்னு சொல்லணும்னு சொன்னாங்களா கடந்த காலத்துல ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சாங்க அப்ப உடனே இந்த அளவுக்கு கரைந்து போய் ஒரு ஆர் போய் இணைய அளவுக்கு அதிமுக கொண்டு போயிட்டாங்களா இல்லையே இப்ப நம்ம அதைத்தானே கேட்கிறோம் மாநாட்டுல கலந்து கொண்டதே அதை ஆர்ஸ் எஸ் நிகழ்வு ஆர் எஸ் எஸ் ஓட இணைந்து போறாங்க அப்படின்னு எடுத்துக்கணுமா கண்டிப்பா இந்து முன்னணி முன்னணிய முருகன் மாநாடு தானே அந்த முருகன் மாநாட்டிலேயே என்ன நடந்துச்சு அண்ணாவையும் பெரியாரையும் இழிவு ரெண்டு பேருமே இவங்களுடைய தலைவர்கள் அந்த மாநாட்டில் பெரியாரைய அண்ணாவையும் எழிவுபடுத்தி போடும் போது அமைதியா இருக்கிறாங்க அந்த மாநாடு முடிகிற வரையும் முதல்ல இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இதை போடலான்னு அவங்களுக்கு தோண்டி இருக்கு பாருங்க அதுவே இவங்களுக்கு அவமானம் இல்லையா ஏன்னா என்னையை கூப்பிட்டு வச்சு எங்கள் முன்னோர்களை இழிவுபடுத்தி ஒருத்தன் போடுறானா அப்போ நான் சூடு சொரணை இல்லாத சென்முன்னு தெரிஞ்சதுனால தான் நம்ம எதுக்கு நடந்துக்குவோம் உங்களை கூட்டி வச்சு உங்கள் முன்னோர் நான் உங்களை கூப்பிட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் குடும்பத்தை இழிவுபடுத்தி போடுறேன் அப்போ என்ன அர்த்தம் ஏ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாயே அப்படி தானே அர்த்தம் அந்த மேடையிலே அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும் அந்த அந்த அதில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லைங்கிறது உண்மைதான் அவங்க அந்த சிந்தனையாளர்கள் கிடையாது கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் உடனே எந்திரிச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா கண்டனம் தெரிவிக்கலை அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தராக சொல்றாங்க ராஜேந்திர ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாரு அதை தவிர்த்திருக்கலாம் தவிர்த்து இருக்கலாமா எப்படி இப்படி பேசலாம்னு ஆவேசமா பேசலையே அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு அவரு அண்ணா எங்கள் குருதியில் இருக்கிறார் எங்கள் கொடியில் மட்டும் இல்லைன்னு எடப்பாடி அவர்கள் அறிக்கை விடுறாங்க அப்ப எப்படி அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் இந்த கட்சியை முழுக்க கபலீகரம் செய்யறது அதுதான் என்னுடைய வருத்தம் ஒரு திராவிட கட்சிய ஒரு ஆர்எஸ்எஸ் சாப்பிடுதுங்க அப்படியே சாப்பிடுது அந்த கட்சியை அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தி அதிமுக ரெப்ரசன்ட் பண்ணி பேச வரக்கூடிய ஆளே ஆர் எஸ் எஸ் காரராக தான் இருக்காரு நீங்க சொல்றீங்களே ஆமா அவர் அவர் வந்து அதிமுக கிடையாது அவர் ஆர் எஸ் எஸ் காரர் ஆனா அவரு எடப்பாடி ஆதரவாளரா பேசுறாரு பாஜக காரர்ல கூட இவர் தான் ஆர் எஸ் எஸ் காரர் மாதிரி பேசுறாரு பாஜக காரர் கூட இந்த அளவுக்கு பெரியார் எதிர்ப்பு வன்மம்னா அவர் இல்ல இவருக்கு பெரியாருன்னு புரட்சி கவிதாசன் இருந்தார் ஆமா அவரு கூட பெரியார எதிர்த்து பேசுற மாதிரி தெரியல அவர் பிஜேபி கொள்கையில பேசினார் இவர் பெரியாருங்கிற பேரே பேசாம ஈவேரா ஈவேரான்னு வேறான்னு நான் திருப்பி திருப்பி சொல்றேன் ஈவேரான்னு சொல்ல நீங்க என்ன ஒருத்தர் பேரை நீங்க எப்படி வேணாலும் சொல்லுங்க அவங்க பேர் அதானு ஆனா நீங்க அதிமுக சொல்லும் போது உங்க கட்சியினுடைய சட்டம் உங்க கட்சியினுடைய கொள்கை அப்படி சொல்ல சொல்லுதா அவமா பெரியாருன்னு அவருக்கு பேர் வச்சுதான் எதிர்க்குதாங்க அதிமுக ஏ ராமசாமி தானே அவர் பேரு அப்படின்னு சொல்லுதா அதிமுக பெரியார்னு சொல்றாங்க தினமலர் பத்தி எல்லாம் அண்ணா துறைன்னு எழுதுவாங்க கேட்டா அவர் ஒரு பேரு அப்படின்னு சொல்லுவாங்க திருமண பத்திரிகையில் அண்ணா துறை எம்ஜி ராமச்சந்திரன் கருணாநிதினு தான் எழுதுவாங்க ஆனால் திமுக காரங்க தானே சொல்றாங்க அண்ணா அறிஞர் அண்ணான்னு தானே சொல்றாங்க எம்ஜிஆர் தானே சொல்றாங்க எம்ஜி ராமச்சந்திரன் சொல்ல மாட்டாங்க அவரை ஒரு மரியாதையா எம்ஜிஆர்ங்கிறாங்க அப்போ இந்த பேரை சொல்வதில் ஒரு அரசியல் இருக்குல்ல ராமச்சந்திரன் தான் எங்கள் தலைவர் அப்படின்னு அதிமுகாரங்க சொல்லுவாங்களா ராமச்சந்திரன் ஆமா எம்ஜி எம்ஜி ராமச்சந்திரன் அவர் தான் எங்கள் கட்சி தலைவர் அப்படி சொல்லுவாங்களா எம்ஜிஆர் தாங்க எங்கள் தலைவர் புரட்சி தலைவருங்க அப்படி தானே சொல்கிறாங்க ஒரு அதிமுக காரங்க அப்போ அரு அறிஞர் அண்ணா தினமலர் மாதிரி அண்ணா துறைன்னு பேசுவாங்களா திமுக அண்ணாதுறை அந்தால்தான் எங்கள் கட்சி ஆரம்பிச்ச அப்படியே சொல்லுவாங்க அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் இது அப்படி தான சொல்கிறாங்க அப்போ பேரில் என்ன இருக்கு பேரில் எல்லாமே இருக்கு தோலில் துண்டு போறதுல இருக்கு பேர மரியாதையா சொல்றதுல இருக்கு பட்டப்பேர் சொல்றதுல இருக்கு ஏனென்றால் இவருங்க வந்து பேரை வைக்கிறதுலயே ஒரு சனாதனம் இருந்தது அதை ஒழித்துட்டு நல்ல தமிழ் பேர் சமஸ்கிருத பேர் கூடாதுன்னு தமிழ் பேரை வைக்கிறதுக்காக பாடப்பட்டாங்க பட்ட பேர்கள் நாவலர் ஆஹ் இப்போ பொதுச்செயலாளர் பேராசிரியர் சொல்லும் போதே ஆசிரியர் பேராசிரியர் நாவலர் சொல்லின் செல்வர் இதுக்கெல்லாம் ஒரு அடையாளம் உண்டு ஏன் இவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் இவங்களை வந்து சனாதனத்தில் சூத்திரர்னு சொல்லுது அந்த பேரை தூக்கியறியே நாங்க வச்சுக்கிட்டோம் சொல்லு எங்களை சொல்லு ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜின்னு கூப்பிடுறதே வந்து மரியாதை நிமித்தமா கூப்பிடறது தானே ஆமா ராஜாஜி தானே அப்படி பார்த்தா எல்லா திமுக பெரியாரிஸ்டும் அவரை ராஜாஜின்னு தானே கூப்பிடுறாங்க ராஜாஜி அது கலைஞர் ஒரு படத்துல ஆச்சாரியார் சொல்லி படம் வச்சிருப்பாரு மந்திரி குமாரில நம்பியார் கேரக்டர் ஆச்சாரியார் ஆச்சாரியார்னு பேச வச்சே டைலாக் வச்சிருப்பாரு அது ராஜாஜிய சொன்னதுதான் மறைமுகமா அடிப்பாரு கலைஞர் ஆச்சாரியார் ஆச்சாரியாரின் சதித்திட்டங்கள் நடைபெறாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டைலாக் வச்சிருப்பாரு ஆனா பேசும்போது மரியாதையா ராஜாஜின்னு தான் சொல்லுவாங்க திமுக காரங்க ராஜ கோபாச்சாரின்னு சொன்னா கூட என்ன தப்பு அவங்களுக்கு தலைவர் ராஜாஜி உங்க தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா தானே எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவர் பெரியார ஈவேரா சொல்றாரு அதுதான் என் கேள்வி அதை விட்டுட்டு அதுதானே உங்க தலைவர் பேர் அப்படின்னா சொல்லக்கூடாது ராஜாஜியே சொல்லணும் பார்த்தாங்க எதுக்கு ஒரு திமுக அதிமுக ஒரு பத்திரிகையாளர்கள் சொல்லணும் குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்து அந்தந்த ஜாதிக்காரன் அந்தந்த ஜாதி தொழில பாருங்க என்று சொன்னவரை மூதறிஞர் என்று சொல்லணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு கேட்டா இவர் அதிமுக காரணம் ஆனா குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து எல்லாரும் படிக்கணும் எல்லாரும் இடஒதுக்கீடு பெறணும் எல்லாரும் முன்னேறணும் தமிழ்தான் தமிழ் தான் முக்கிய பெறணும் சமஸ்கிருதம் பெறக்கூடாது என்று போராடிய தலைவர் தந்தை பெரியாரை ஈவேரா அப்படின்னு தான் அவர் சொல்வார் யோசிச்சு பாருங்க கேட்டா இவர் அதிமுக காரணம் இல்ல எடப்பாடி ஆதரவு என்கிற பேர்ல ஆர்எஸ் காரர்கள் வந்துட்டாங்க அவங்க தான் உள்ள வராங்க அதுதான் உண்மை ஏன்னா நேற்று பிஜேபிக்காரரை விட அதிகமாக ஒரு இவர் தான் பெரியார் மீது வன்மத்தை கேட்கினார் பிஜேபிக்காரர் அவங்க கொள்கை நீ பிஜேபிக்காரர் பேசுமே எனக்கு போக வராதுங்க ஏன்னா அவங்க வந்து திராவிட கொள்கைக்கு எதிராக தானே இருப்பாங்க அதுதானே அவங்க கட்சி கொள்கை இப்போ அவங்கள்ட்ட போய் நீ திராவிடத்தை ஆதரித்து பேசு தமிழை ஆதரித்து பேசிட்டு இப்படி பேச முடியும் அவங்க சமஸ்கிருதத்துக்கு ஆதரிப்பாங்க திராவிடம் அழியணும்னு சொல்லுவாங்க அதுக்கு தானே கட்சி நடத்துகிறாங்க ஆனால் அதிமுகங்கிற பேரில் உட்காந்துட்டு அதே டோன்ல பேசுனா நான் அதைத்தான் திருப்பி அதை தான் அவர் கேட்குறாரு இன்னும் எப்படி நீ சொல்லலான்னு நான் ஐயா தனிப்பட்ட மணிகண்டனை நான் சொல்லவில்லை எடப்பாடி ஆதரவாளர் என்று நீங்க சொன்னதுனால நான் கேட்குறேன் புரிதுங்களா இது வந்து பேரில் என்ன இருக்கு பேரில் என்ன இருக்கு அப்படி நான் சுக்கா அப்படி திசை மாத்த பார்ப்பாங்க அப்படிதான் சொல்லணுமா பெரியதா நான் அப்படிலாம் சொல்ல அதிமுகனா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு அதன்படி பேசும் அப்ப நீங்க ஆர்எஸ்எஸ்னு சொல்லுங்க நீங்க ஆர்எஸ்எஸ் சார்பாக வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் சண்டை போட்டிருக்கவே மாட்டேன் ஒரு பக்கம் இப்படி ஒரு நடக்குது இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணி ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு இல்லையா அதுவும் நடக்குது இல்லை கலந்துக்கிட்டு யாரோ பேர் ஒரு ஆதீனமா யாரோ கூப்பிட்டாரு போனேங்கிறாங்க என்ன அதுதான் சொல்றேன் அது அதுவும் எனக்கு தெரிஞ்சு வேலுமணி போன்றவர்கள்லாம் பெரியார் அண்ணான்னு பேரை பயன்படுத்தினதை விட நிர்மலா சீதாராமன் அமித்ஷாங்கிற பேரை தான் அதிகம் பயன்படுத்திருக்காங்க அவரோட போட்டோ மேக்சிமம் அமித்ஷாவோட இருக்கிற மாதிரி இருக்கு நிர்மலா சீதாராமனோட சந்திப்புங்கிற மாதிரி தான் இருக்கு அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு பயமா இருக்கு தான் அண்ணா திராவிடம்னு இருக்கோ முழுக்க கபலீகரம் செய்து விட்டார்களோ என்று உண்மையில எனக்கு வருத்தமாக இருக்கு ஏன்னா அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கணும் தமிழ்நாட்டில் அதத்தான் முதலமைச்சர் சட்டசபையிலே சொன்னார் ஏன்னா அதிமுக எடுத்துகிட்டு அந்த இடத்துல யார் வரப்போகிறா கம்யூனிஸ்ட் கட்சி வராது பாஜக தான் வரப்போகுது அப்போ அந்த நிலை வந்துவிடக்கூடாது திமுக விசஸ் பாஜகன்னு ஒரு நிலை தமிழ்நாட்டில் வரக்கூடாது திமுக விசஸ் அதிமுக தான் இருக்கணும் அதுக்காக தான் எனக்கு மனசு பதைக்குது மற்றபடி யார் வேணாலும் ஆட்சிக்கு வரட்டும் போட்டும் ஊடகவியலாளராக அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது நம்ம அதை குறித்து விமர்சனம் செய்ய போறோம் நம்ம செய்திகள் அடிப்படையில் அதை பேச போறோம் ஆனால் திமுக அதிமுகங்கிற அந்த நிலை மாறிச்சுன்னா தமிழ்நாடு பேராபத்தை சந்திக்கும் இன்னொரு பக்கம் பாஜக அதாவது லீடிங் கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக ஒரு அஜெண்டா செட் பண்ணி அந்த அஜெண்டால பாஜக இணைந்தால் அது ஓகே ஆனா பாஜக ஒரு அஜெண்டா செட் பண்ணது இந்து விரோத கட்சி திமுக ஆஹ் நம்ம வந்து இந்துக்கள் வாக்கு வங்கியை வந்து நிரூபித்து காட்டணும்னு சொல்றப்போ அந்த இடத்துல அந்த அஜெண்டாக்குள்ள அதிமுக போய் நிக்குதில்ல அப்படி அந்த விஷயத்த இல்ல அவங்கதான் சொல்லி பார்த்துட்டாங்க அதாவது இப்ப அதிமுக மீது பழைய நம்பிக்கை போயிருச்சு முஸ்லீம்களுக்கு தலித்துகளுக்குன்னு நல்ல ஓட் பேங்க் இருந்தது அதிமுக இப்ப அவங்க பாஜக என்ன சொல்றாங்க உனக்குதான் முஸ்லீம் ஓட்டு தலித் ஓட்டு கிடைக்காது இல்ல அப்ப நீ கிட்டத்தட்ட எதுக்கு அவங்கள அப்பீஸ் பண்ற மாதிரிலாம் ரொம்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை எதிர்த்து பேச வேணாம் அந்த அப்பீஸ்மெண்ட்லாம் தேவையில்லை ஹிந்து கன்சால்டேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்குள்ளே அவங்க கூட்டு பார்க்குறாங்க தமிழ்நாட்டில் இந்து கன்சால்டேஷன் இந்து அப்பீஸ்மெண்ட்டுன்னு ஒரு கான்செப்டே கிடையாது தமிழ்நாட்டுக்காரன் ஒவ்வொரு வீட்லேயும் திமுக ஓட்டு போடுவான் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவான் இவ்வளிய இந்துக்களுக்கு ஓட்டு போடுறோம் இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு ஒரு கான்செப்டே தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது இந்து கட்சியும் கிடையாது முஸ்லீம் கட்சியும் கிடையாது திமுக அதிமுக கேண்டிடேட் யார் என்ன செய்ய போறாங்க இது இதுதான் தமிழ்நாட்டில் தீர்மானிக்கும் பாஜகவோட இந்த இதெல்லாம் வேகவே வேகாது வண்டக்காடு கலவரம் வந்தப்ப எம்ஜிஆர் என்ன இந்துக்களுக்கு ஆதரவாக இருந்தாரா நார்கோயிலில் இந்து முன்னணியை பற்றி அவர் அச்சத்துடன் தான் பதிவு செஞ்சாரு இவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னு ஏன் இந்து மஞ்சுங்கிற ஒரு அமைப்பு தமிழ்நாடு இல்லத்துல டெல்லியில் எம்ஜிஆரை முற்றுகையிட்டாங்க அவர் அவர் இருக்கும்போது அவர் வந்து இருங்கங்க நார்கோயில் அஞ்சா அஞ்சாறு பேர் செத்து போயிட்டாங்க நீங்க ஒன்னே விசாரிக்கணும் அவங்க இது பண்ணுங்கிறப்ப அவங்களுடைய பேச்சை எம்ஜிஆர் காது கொடுத்து கேட்கல அவங்ககிட்ட ஒரு மதவாத பேச்சு இருக்கு ஒரு க பதட்டம் இருக்கு எதையோ தூண்டி விட நான் அப்புறம் பேசுகிறேன் எம்ஜிஆருக்கு இறை நம்பிக்கை இருந்தது கோயிலுக்கு போனாரு இறை நம்பிக்கைங்கிறது என்ன சொல்ல எம்ஜிஆருடைய படங்கள்ல இறை நம்பிக்கையெல்லாம் வலியுறுத்தி ஒருத்தருக்கே வந்திருக்காரு அது குறித்து பேசுனா ஒரு மணி நேரம் பேசணும் எம்ஜிஆருடைய படங்களை பத்தி நீங்க அவர் அந்த முருகன் மாநாடு நடந்தப்ப கூட வந்து எம்ஜிஆர் முருகன் கெட்டப்ல இருக்கிற வீடியோ எல்லாம் அது இந்த படம் தனிப்பிறவி தேவர தேவர் ஆசை ஆசைக்காண்டி ஒரு ஒரு சீன் முருகன் வள்ளியா ஜெயலலிதா நடிக்கிற மாதிரி அதில் கூட ஒரு இஷ்யூ ஆச்சு வேலை வந்து ஏதோ லெஃப்ட் ஹேண்டில் அவர் வச்சுருந்தாருன்னு சொல்லி அந்த படம் வந்து இப்போ பிரச்சனையாச்சு எம்ஜிஆர் திமுக நடிகர் இந்த மாதிரி முருகன் வேஷத்தில் நடிக்கலாமான்னு இஷ்யூ ஆச்சு ஏன்னா சிவாஜி திருப்பதிக்கு போயிட்டு வந்தது திமுகவில் பிரச்சனையான மாதிரி எதுவுமே இதாச்சு அவர் பெரும்பாலும் கடவுள் வேஷங்கள நடிக்க மாட்டார் கடவுள் வேஷத்தில் மாதிரி நடித்தார் எங்கள் தங்கம்னு ஒரு படம் மேகலா பிக்சர்ஸு அது வந்து க இவங்க படம் கலைஞர் படம் முரசிமரன் அவங்களுடைய படத்தில் தான் எம்ஜிஆர் அப்போ கதா கலாச்சேபம் பண்ணுவார் எம்ஜிஆர் மொட்டை அடிச்சுட்டு ஒரு சின்ன குடும்பி வச்சுட்டு கதா த பேசுவார் ஏண்டா அம்பி அப்படி இப்படின்னு பண்ணி பேசுவார் அது கடவுள் நம்பிக்கை இல்லை அந்த ஆன்மீகத்தை இந்த மூட நம்பிக்கைகளை விமர்சனம் பண்ணி தான் வரும் நிலாவுக்கு போகிறான் ஆம்ஸ்ட்ராங் அங்கே என்ன பண்ணுறான் அங்கே ஒரு பாட்டியை வடை சுட்டுக்கிட்டு இருப்பாள் அப்படின்னு பேசுவார் கிண்டல் அடிப்பார் ஏன்டா நிலாவில் போய் அவன் சாதிச்சுட்டு இருக்கிறான் நீங்கள் உட்காந்து இன்னும் வடை சுட்டுற கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எம்ஜிஆர் வந்து சயின்டிஃபிக்காக அந்த விஷயத்த பேசுவார் அல்ல சொல்லுவான் ராக்கெட் அனுப்புறான் எரிபொருள் ராக்கெட் சேட்டலைட் எல்லாம் இந்த மாதிரி சாதாரண பொருளெல்லாம் எல்லாம் அமெரிக்காக்காரன் எடுத்துட்டு போயிடுவான் இந்த பூஜை திருநூறு கற்பூரம் இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தெல்லாம் நம்மாலும் எடுத்துட்டு போவான் அப்படிங்குவார் எம்ஜிஆர் கிண்டல் அடிப்பார் அந்த பாட்டை கேளுங்க அப்புறம் அறிஞர் அண்ணா அவரின் பெருமையை பற்றி பேசுவார் தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்காருன்னு அது பக்தி பாட்டு மாதிரி வரக்கூடிய ஒரு பாடலில் முழுக்க முழுக்க பகுத்தறிவு கருத்துக்களே எம்ஜிஆர் பாடியிருப்பார் எங்கள் தங்கம் படம் ஒன்பது எழுபது அந்த காலகட்டத்தில் சமயம் மதம் கையாளுகிற விஷயத்துல திமுகவும் அதிமுக இருக்கு திமுக வந்து சனாதன மொத்தம் ஒழிப்போம் டெங்கு கோசுக்குன்னு விமர்சனம் பண்றாங்க நாங்க அப்படி கிடையாது நாங்க எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போவோம் இந்து இருந்து யாராவது கூப்பிட்டாங்க நாங்க போவோம் கிறிஸ்டின் யாராவது கூப்பிட்டாங்க நாங்க போவோம் முஸ்லீம்களுக்கு மத மத அமைப்புல இருந்து எங்க கூப்பிட்டாலும் திமுகவினரும் போயிட்டு தான் இருக்கிறாங்க இப்ப நீங்க வரணும் இல்ல பிள்ளையார் சக்தி நிகழ்வுக்கு அந்த ஏரியா மக்கள் கூப்பிட்டா அந்த பகுதி செயலாளர்கள் எல்லாம் போயிட்டு தான் இருக்கிறாங்க மாரியம்மன் கோயில் திருவிழாக்கு எல்லா திமுக வட்ட கவுன்சிலர்களும் வந்து உட்கார்ந்துட்டு தான் இருக்காங்க மாரியம்மன் கோயில் எல்லாமே அது திமுக திமுக எல்லாம் போட்டி தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியும் இந்துக்களுக்கான கட்சியா அதை தான் நான் கேக்குறேன் இந்து முன்னணி இந்துக்களுக்கான கட்சி கிடையாது அது எங்க இந்துக்களை பத்தி பேசுது இந்துக்களை கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுதான் இந்து முன்னணி விநாயகரை காப்பாத்துறதுக்காக இந்து முன்னணி உருவாக்கப்பட்டு யாரை காப்பாற்றுறதுக்காண்டி விநாயகரை காப்பாற்றுறதுக்காக ஆமா அதுல அவரு சொல்றாரு பிள்ளையார காப்பாத்துறதுக்காக இந்து முன்னணியை உருவாக்கணும்ங்கிறாரு இதை விட பிள்ளையார பிள்ளையாரை இருந்து காப்பாற்றுறதுக்காக ஒரு கட்சியை உருவாக்குனாங்களாம் அப்போ பெரியார் என்ன பிள்ளையா பிள்ளையாரை வந்து அச்சுறுத்துகிற அளவுக்கு பெரியார் இருந்தாரா அப்போ அவங்க தானே சொல்றாங்க நம்ம இப்படி சொல்லலை இப்படி இப்படி சொல்லலாமா இப்போ இருந்து காப்பாத்துறதுக்காக நாங்கள் வந்து கடவுளை காப்பாற்றுறதுக்கான ஒரு அமைப்பு உருவாக்கணும் இந்து முன்னணிங்கிற அமைப்பே எப்போ எம்ஜிஆர் பீரியில் தான் அந்த இதாச்சு என்ன காரணம்னா அந்த மண்டைக்காடு கலவரம் அந்த கிறிஸ்டின் அந்த கலவரம் கடற்கரை மீனவர்களுக்கு நடந்தது அந்த கலவரத்தை வச்சு தான் இந்து முன்னிட்டு டெவலப் ஆச்சு இன்னைக்கு ராமதாஸ்வரோட வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு ஒரு பல வருடங்களுக்கு முன்பாக ராமதாஸ் அவர்கள் பேசுகிறாரு நூறு கோடி ஆர்எஸ்காரை இறக்கியிருக்கான் தமிழ்நாட்டில் இந்து முன்னணி உருவாக்கி போய் இடைசாதி மக்கள்கிட்டான் போய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கான் நம்மள இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் மதம் மாறாதீங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான் நம்ம அப்படின்னு சொல்லி அது விமர்சனம் பண்ணுறாருல்ல அந்த டோன் எப்படி பார்க்குறீங்க இல்லை கட்சி உங்களுக்கு அடிப்படையில் ஒரு நக்சல் அமைப்பில் இருந்து உருவான இதுதானே அவங்க அந்த வன்னீர் சங்கத்துக்கு முன்னாடி நக்சல் அமைப்பில் இருந்து தான் வன்னியர் சங்கமாக மாறினாங்க அவங்க கோரிக்கையை தலித்த ஆகிறது தான் அது திருமாவளவன் சொன்னார் வட தமிழகத்தில் நான் எங்கே அம்பேத்கார் சிலைக்கு மாலை போட போனாலும் கீழே இதை இந்த சிலையை திறந்து வைத்தவர் டாக்டர் ராமதாசன் வருது ராம் திருமாவளவன் சொன்னார் தொடக்கத்தில் அவங்க அப்படி தானே இருந்தாங்க பெரியார் அம்பேத்கார் மார்க்ஸ் தானா கட்சி கொடி என்ன கொடி அதில் இருக்க நீளம் யாரை குறிக்குது அம்பேத்கரை குறிக்குது பாட்டாளி மக்கள் கட்சி கொடியிலேயே அம்பேத்கார் சிந்தனை உண்டு அப்புறம் மஞ்சள் அதுக்கப்புறம் செவப்பா இப்போ இடதுசாரி பெரியார் அம்பேத்கர் மார்க்சியம் எல்லாத்தையும் கலந்து தான் தமிழ் தேசியம் தான் அவங்க ஆரம்பித்தாங்க இப்போ அவங்க வேற மாதிரி போயிட்டாங்க இப்போ உள்ள பாமக வச்சு அந்த வீரியமான ராமதாஸை ஒப்பிடக்கூடாது அது இடஒதுக்கீடு தமிழ் உணர்வு தலித் வன்னியர் ஒற்றுமை இப்படி இந்த ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு அவர் தான் கேட்டாரே ஜனாதிபதியை பார்த்து வன்னியர் இடஒதுக்கீடு தராதப்ப நீ சனாதிபதியா சனாதனத்தின் அதிபதியா ராமதாஸ் கேட்டார் புரட்சிக்காரன் ஒரு படம் வந்துச்சு திராவிடக் கழகம் எடுத்த படம் அதில் கடவுள் இல்லடா கடவுள் இல்லடான்னு ஒரு பாட்டு வரும் அந்த பாட்டை பாமகவினர் வந்து மேடையில் போடுவாங்க இப்பெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாறி மாறி போயிட்டு இருக்காரு அன்புமணி ஐயப்ப ஒவ்வொரு ஒரு கோயில விடாம நேத்திகடன் செஞ்சுட்டு இருக்காரு மூன்று சதவீத பாப்பா செய்கிற சூழ்ச்சி அப்படின்னு ராமதாஸ் பேசுறாரு ஆமா அந்த சூழ்ச்சிக்கு அன்புமணியே பலியாயிட்டாரு அந்த சூழ்ச்சிக்கு அந்த சூழ்ச்சிக்குள்ள தான் அவர் இப்போ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ராமதாஸ் என்ன பேசினாரோ அந்த சூழ்ச்சிக்கு அவர் பயனே பலியாயிட்டார் அவன் கோவில் போறதும் பிரார்த்தனை போ கட்சிக்கானே உங்க கூட்டணிக்கு பயந்து வராம இருக்கிறான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இவங்க கூட்டு பிரார்த்தனை பண்றாரு அவர் அடிக்க விடுறாரு ஐயோ செத்து போடாதாயா கூட்டு பிரார்த்தனை போடுவா ஏன்னா அல்லாதாயா இருக்கே அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி அது ஒரு காவலியா போயிட்டு இருக்கு அதனால இந்த இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் இது வந்து அதிமுகங்கிற ஒரு திராவிட கட்சியை முழுங்கிக்கிட்டு இருக்கு இது அதிமுக தொண்டர்கள் தான் கவலையுடன் பார்க்கணும் ஈவேரான்னு சொல்றது அதிமுகங்கிற பேர்ல உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது பெரியா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எவ்வளவோ திராவிட தன்மைகள் இருக்கு அந்த அம்மா வந்து சொன்னாங்க சட்டசபையில் நான் ஒரு பாப்பாத்தி எல்லாம் பேசுனாங்க ஆனால் அறுபத்தி சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்ப அவங்க பாதுகாத்ததும் அவங்கதான் இப்போ அதிமுக முழுக்க ஒரு அமித்ஷா கழகமாகவும் ஆரிய கழகமாகவும் மாற்ற முடியாது ஒரு ஆரியரான ஜெயலலிதாவே அதிமுக இருந்து அது ஆரிய தன்மையோடு மாத்த இல்லையே சங்கராச்சாரியார் அரசு பண்ணாங்கல்ல அந்த கட்சி ஒரு ஆரிய கட்சி அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா சங்கராச்சாரியார் அரசு பண்ணாங்கல்ல அதெல்லாம் சில இடங்கள்ல குறிப்பாக வந்து இந்த மத மாட்ட தடை சட்டம் கொண்டு வந்தது ஆடு மாடு பலியிடக்கூடாதுன்னு சொன்னது அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆமா அது எலெக்ஷன் தோல்விக்கு அப்புறம் உடனே சரி செய்துக்கிட்டாங்க தோல்விக்கு அப்புறம் பண்ணாங்க அதுக்கப்புறம் தானே சங்கராச்சாரியார் அரெஸ்ட் பண்ணாங்க சங்கராச்சாரியார் அரெஸ்ட் பண்றது ஒரு பிராமின் செட் உள்ளவங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க அது ஜெயலலிதா தானே பண்ணாங்க சோ நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேர் மீது ஒரு பார்வை உண்டு உங்க திராவிட இயக்க உணர்வு இல்லை கலைஞர் அளவுக்கு அண்ணா அளவுக்கு இவங்க அந்த திரவிடின் உணர்வு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் உண்டு ஆனாலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் தங்களுடைய ஆட்சியில் அந்த மாதிரி ஆரிய சார்புடன் தன்னை காமிச்சுக்கிட்டது இல்லை அதான் அமைக்கும் போது பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் மாலை அணிவித்துட்டு தான் ஆமா அதுதானே பண்ணாங்க அவங்க எங்க பேரில் உள்ள ஜாதி தெருவில் உள்ள ஜாதி பேர்லாம் நீக்க சொல்லி அரசாணை போட்டது எம்ஜிஆருங்க பெரியாருக்கு நூற்றாண்டு விழா சிறப்பாக நடத்தினது எம்ஜிஆர் எழுத்து பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தம் லை அதை கொண்டு வந்தது பெரியார் பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது பெரியார் அவர் எப்படி நீங்கள் அப்படியே இப்போ நீங்கள் சேலமணிகண்டன் பேசுகிற மாதிரியே எம்ஜிஆர் இருந்தார் சொல்லுங்கள் சேலமணிகண்டன் பேசுகிற மாதிரி இருந்தால் பெரியார் நூற்றாண்டு நடத்துவாரா பெரியார் மொழி எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வருவாரா ஒரு சமூகநீதியின் அடிப்படையில் அந்த இதெல்லாம் கொஞ்சம் பேரில் உள்ள சாதி பேர்லாம் தெருவில் சாதிப்பேர்லாம் நீக்கன்னு சொல்லி ஆணை போட்ட போட்டவர் ஈழத்தமிழர்களுக்கு உதவி செஞ்சார் அதெல்லாம் பெரியாரிய சிந்தனை தானே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தார் இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அது மட்டும் இல்லை அந்த அந்த பஞ்சாயத்து தலைவர் அது எனக்கு சரியாக அந்த விஷயங்கள் வரல அந்த வில்லேஜ் ஆஃபீஸர்ஸ்லாம் வரும்போது அது குடும்ப குடும்பமாக வர்றதாக இருந்ததாம் அப்பா பையன் அதை ஒழிச்சிட்டு ரிசர்வேஷன் அடிப்படையில் பிசிஎஸ்சிக்கு வரணுங்கிற மாதிரி கொண்டு வந்ததுலேயும் எம்ஜிஆர் ஆட்சியோடய பங்கு உண்டுன்னு சொல்லுவாங்க ஸோ அவருடைய பல ரோல் வந்து திராவிட தன்மையோட தான் இருந்திருக்கு இவங்க சொல்கிற மாதிரி ஆரிய சார்புலாம் கிடையாது அது தொடக்கத்தில் அந்த பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கிட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து மிகப்பெரிய அடி வாங்கினார் எலெக்ஷனில் சிவகாசியிலும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும்தான் ஜெயித்தார் அதுக்கப்புறம் தன்னை மாற்றிக்கிட்டார் அதே மாதிரி ஜெயலலிதா மையார் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆடு கோழி சட்டம் அப்படின்லாம் கொண்டு வந்து தேர்தலில் பட்டு தோல்வி வாங்கினோன்னா அதையும் திரும்ப பெற்றுட்டாங்க பெற்றுட்டு சங்கராச்சாரியார் அரசு போனாங்க சங்கராச்சாரியார் அவங்க கைது செய்யும் போது பிஜேபி அலைன்ஸ் கிட்டத்தட்ட அத்வானியெலாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க எடுக்கவே இல்லை அவங்க அதனால பிஜேபியோட அலைன்ஸ்ல இருந்தாலும் ஜெயலலிதா எப்படி இருந்திருக்காங்க பாருங்க வாஜ்பாயை தண்ணி குடிக்க விட்டது ஜெயலலிதா தானே ஜார்ஜ் இருந்து யஸ்வந்த் சிங்கா ஓஎஸ் போய் வந்து வெயிட் பண்ண பார்க்க வச்சாங்க இன்னைக்கு முதல்வர் யாருன்னு கேட்டா அது வந்து அதிமுக முடிவு செய்யும் அதிமுக அதிமுக இருக்க யாரோ ஒரு தரம் மூர்த்தியா அவரு கூட வர மாட்டேங்குது ஓபிஎஸ் மைண்ட்ல இருக்காரா டிடிவி தினகரன் மைண்ட்ல இருக்காரா பிஜேபி என்ன தெரியுமா பண்ணும் இந்த மாதிரி நேரத்துல எல்லார்கிட்டையும் நம்பிக்கை பெறதுக்காக நீ நீதாம்பா சிஎம் கூட சொல்லி வைக்கும் வேலுமணி செங்கோட்டை தாராளமா இருக்கும் எங்க டிடிகரன் ஓபிஎஸ் எப்பா பா வந்ததுக்கு அப்புறம் இவனை கழட்டி விட்டுருவோங்களா இந்த மாதிரிலாம் கூட செய்ய வாய்ப்பு இருக்குது கூட்டணி ஆச்சுங்கிறாங்க அதுவே காமெடி பாஜக கூட கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தால் எவ்வளோ காமெடியாக இருக்கும் அப்படி சொன்னாலே தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க முதல்ல வாய்ப்பே இல்லை அதிமுக தனித்து நின்னாவது ஏதாவது ஓட்டு வாங்கும் பாஜகவுடன் சேர்ந்து பாஜகவுக்கு எழுபது சீட்டு எண்பது சீட்டு அப்படின்னு சொன்னால் எண்பத்தோரு சீட்லேருந்து தான் திமுகவுடைய வெற்றி கணக்கு தொடங்குது கூட்டணி ஆட்சி எண்பது சீட்டு இதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்போ எடப்பாடி பேரை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு அவர் தானே கையெழுத்து போடமோ பக்கத்தில் உட்காந்துருந்தாரு எடப்பாடி தானே சொல்ல மாட்டேங்கிறாரு செங்கோட்டையன் தம்பித்துறை ஜெயக்குமார் எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி அவங்க மனசு கோணம் ஏன்னா ஜெல்லாகலை இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி ஒரு ஐம்பது பர்சன்ட் ஜெல்லாகலை அதிமுக எடப்பாடி கலைன்ஸு எண்பது பர்சன்ட் ஜெல்லாகலை ஆகலை ஏன்னா பாஜகவில் இருக்கிறது முக்கால்வாசி பேர் அண்ணாமலை ரசிகர்களாக இருக்கிறாங்க அவங்களை எடப்பாடியை தயாராக இல்லை அப்ப அந்த டீம் எடப்பாடிக்காக ஒர்க் பண்ணாது தான் அவர் எடப்பாடி பேரையே அமித்ஷா சொல்ல மாட்டேங்கிறார் அண்ணாமலைக்கு ஒரு மாசு இருக்கு அப்படின்னு நைனாரை விட அண்ணாமலைக்கு தான் இன்னும் மாசு இருக்கு அப்ப எதுக்கு அந்த பேரை சொல்லிக்கிட்டு நாளைக்கு அவங்க என்ன வேணாலும் நடக்குங்க நயினார் நாயந்திரன் உட்பட எல்லார்ட்டையும் நீ தான் சிஎம் சொல்லி தான் வச்சுருப்பாங்க அவங்க ஜெயிச்சா அது ஒரு இஷ்யூ இருக்குல்ல அப்படி ஜெயிச்சு ஏதாவது ஒன்று திருமணம் பண்ணி அவங்க யோசித்தா கூட எடப்பாடி பேரை எடப்பாடிக்கு பேரலாக வேறு எல்லாத்தையும் சொல்லி வைப்பாங்க அவங்கக்கிட்ட ஒரு அடிப்படையான அறம் கிடையாது இதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியமெலாம் கிடையாது கொடுத்த வாக்குறுதி இமே இது செய்யணுங்கிற கிடையாது அந்தந்த நேரத்துக்கு சொல்லிட்டு போயிடலாம் இவங்க தானேங்க ஓபிஎஸ் வந்து தர்மத்தம் பண்ண சொன்னாங்க அப்புறம் இவங்களே ஓபிஎஸ் நட்டாத்தில் விட்டாங்க ஈபிஎஸை பிரித்ததும் இவங்க தான் அதுக்கப்புறம் ஈபிஎஸோடையும் இது பண்ணாங்க அதனால் இவங்க யாருக்கும் கொடுத்த பிராமிஸை செயல்படுத்தணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அந்தந்த நேரம் ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம் என்ன வேணாலும் பண்ணுவாங்க எடப்பாடி பேரே சொல்ல பாருங்க இப்போ எப்படி எடப்பாடி ஆதரவாளர்கள் வேலை செய்வான் அந்த கூட்டணியே ஜெல்லாகாமல் இருக்கு இதுல இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் ஆட்களை வேற இறக்கி விடுறாங்க விவாதங்கள்ல இறக்கி விட்டு நான் நானும் சொல்கிறேன் ஆர்எஸ்எஸ்காராவே பேச வேண்டியதானே வலதுசாரின்னு எதுக்கு அதிமுக ஆதரவாளருங்கிற டோன்ல பேசுறாங்க அந்த நிலையில அவங்க போயிட்டு இருக்கிறாங்க நன்றி நிறைய விஷயங்களை விளக்கியிருக்கீங்க உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி